கடுப்பு அனுப்பிட்டு இருக்கா.
ஏ பயப்படுறான்டா வேணாம்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
இதெல்லாம் அமுச்சு அமுச்சு அமுச்சு.
பார்க்க அழகாவும் இருக்கணும். இந்த மாதிரி பைத்தியம் இடம் இருக்கணும் தான் அப்புறம் கேவலம்.
என்னது இது?
எது
மேரி மலம்.
என்னடா இது?
மண்கோட்டை. யாருக்காக லைவ் பாப்போம் ஃபர்ஸ்ட்?
நம்ம தாண்டா யாராச்சும் வருவாங்க. ஹாய் சொல்லிக்கிட்டே இரு, வருவாங்க.
இந்த கடு
கோவத்தின் உச்சியில். ஆ, கோவத்தின் உச்சியில் இருக்கிறாரு.
எரிக்கல் வந்து விழுக போகுது. ஆ,
அக்கா நான் நான் மேல அதை தூக்கி போட்டேன்னா நான் மித்திரன் தூக்கி கீழே போட்டுருவேன். ஐயோ
எரிக்கல் எரிக்கல்.
கௌசிக் என்னோட பண்ணலான்னு பார்க்க அப்புறம் கடுப்பாயிடுவான்.
ஆ,
பொறாம பிடிச்ச பையன். டேய் பொறாம. நான் வேண்டாம் ஜெயிச்சேன் போடா. கௌசிக் நான் தான் ஜெயிச்சேன் போ.
மூணு பேர் லைவ்ல.
மூணு பேர் லைவ்ல இருக்காங்க.
யாரு என்ன மேல நட்டு வச்சுக்கிறா?
குமார் ருத்து ஹாய் கா. ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் சொல்றா.
ஹாய், எப்படி இருக்கீங்க? என்னோட ஹாய் சொல்லுங்க. ஹாய் அக்கா. யாரு? குமார்.
குமார் ருத்துன்னு போட்டிருக்காங்க. கரெக்டா?
கௌசிக் வந்து உடைக்கிறான்.
குமார் துவா.
ம்,
கௌசிக் எடுத்து உடஞ்சிட்டு.
உடச்சிட்டான்டா. பாருடா, அவன் ஃபேஸே காட்ட மாட்டான் அவரு. இங்க ஒரு திருப்பி இருக்கா. இங்க வர, இங்க வர, காட்டு காட்டு, ஃபேஸ் காட்டு.
எரிக்கல்.
ஏ அவன் மேல அடிச்சிட்டு பாரு. ஏ அவன் மேல அடிக்காதடா, அவ அடிபடும் பாரு.
அது பேர் எரிக்கல்.
எது எரிக்கல்?
தேங்காய்.
எரிக்கல்ல தேங்காய்.
மலைக்கோட்டையா அது? என்னது இது? சொல்லுடா. வெக்கப்படுறான்டா. ஹாய் சொல்லு கீர்த்தி. ஹாய் சொல்லு. ஹாய். நீ ஹாய் சொல்லு.
ஹாய்.
கௌசிக் அப்புறம் அடி வாங்கிடுவாங்க. பத்து நிமிஷம் கௌசிக் அடிச்சு விடுவாங்க.
ஹாய்.
ஒரு லைக்குமே இல்லை. நாங்கள் பதினாலு பேர் பார்க்குறாங்க, ஒரு லைக்கே இல்லையே. லைக் போடுங்க சொல். ஆ
ஏய் கௌசி அடிச்சு நான் அப்புறம் கட் பண்ணுவேன்.
ஏ ஏன்டா உடைக்கிற?
போ, என்னோட சைக்கிள் எடுத்துட்டு ஓடி போடு.
இங்க பூச்செடி பார்க்கலாமா? பூக்கன்லாம் காட்டவா?
ஆ ம்
ஆ இது இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் வந்து இது நார்த்த நார்த்த மரமா இது?
ஏ பைத்தியம் பைத்தியம்.
அக்கா முன்னாடி பதினாலு பேராச்சுன்னு இருங்க, நீங்க பேசுறதுனால ஒன்பது பேராயிருச்சு.
ஏ பைத்தியம் பைத்தியம். நான் அப்படிதான் சொல்லுவேன், உனக்கு கடைசி விடுறேன், நான் அப்படிதான் சொல்லுவேன். உனக்கு லைக்கே விழவே கூடாது, உனக்கு லைட்டே லைக்கே விழவே கூடாது.
யாரை திட்டுற? இது வந்து சாத்துக்குடி, சாத்துக்குடி மரம்.
குரங்கு
இது வந்து க என்னது கனகாமரம், எல்லோ கலர் இருக்கும்ல அந்த கனகாமரம் மரம் செடி இது. எங்கள் வீடு கொல்லை ஃபுல்லாக ஒரே தென்னை மரம் தான் இருக்கும். இங்கே காட்டுறேன் பாருங்க. இது வந்து மாமரம்.
இது வந்து தன்ன முடியல.
இது வந்து இங்கே வாழை மரம் போட்டிருக்கோமா, வாழைக்காய் போட்டிருக்கு பாருங்க. இங்கே இங்கே பாரு, இங்கே பாருங்க.
எப்படிடா?
இது இதோ தெரியுதா வாழைத்தாறு. இது வந்து கற்பூரவல்லி.
ஆமா ஆமா,
ஏற்கனவே ஒரு தாறு போட்டு அது சாப்பிட்டீங்களா?
இல்ல இல்ல, தூக்கி போட்டு வித்துட்டோம்.
ஆமா வித்துட்டாங்க தீபா பொங்கலுக்கு. இந்த போறான் பாருங்க அபி.
எருமை
அப்படின்னா சொங்கி பையன்.
மஞ்சள் கலரும் வாழைப்பழம் தான் காய்க்கும். இங்க ரோஸ் கலர் ஒண்ணு காய்க்காது. அங்க பாத்தீங்கன்னா
இது ஃபுல்லா செம்பருத்தி.
ஒருத்தவங்களுக்கு லைன் போயிட்டு இருக்கு. யாரு யாரு?
இதோ இதோல இதோல ஒரு என்னது இது பேர் என்ன, வாழைத்தாறு. இது பூவம்பழம், பூ பூவம்பழம் இதோ போட்டிருக்கு பாருங்க.
அங்க பாருங்க பாத்ரூம்.
அதோ தென் சாரி அது என்னது இது முருங்கை மரம். எங்கள் வீட்டில் நிறைய முருங்கை மரம் இருக்கு.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீடு இருந்துள்ளது தெரியுது பாருங்க.
ஆமாம் அதுதான் வந்து அதோ உள்ள தெ கிளியராக தெரியல. லோகேஷோட வீடு.
அதுக்கு ஏன்னா
இது வந்து இது என்ன மரம் பாப்பனே? வேங்க மரம் அந்த இருக்கு பாருங்க, நல்லா நல்லா பெருசா இருக்கும். இது வந்து கஜா புயல் அப்ப விழுந்துடுச்சு சின்ன மரமா இருக்கும் போது. அதை நிமித்து கட்டி அதுக்கப்புறம் அது பொழைச்சி எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
எப்படிரா இன்னொரு இன்னொரு மரம் இன்னொரு மரம்.
நிஜமா தான்டா இது. இன்னொரு மரம் என்ன இருக்கு இங்கே ஃபுல்லா? இதெல்லாம் தென்னை மரம், புளிய மரம், இதுதான். வேற என்ன இருக்கு?
இதுவும் உளுந்துதான் நிமித்துது, இதுவும் உளுந்துதான் நிமித்துதோ.
எது இந்த மரம்? ஆமா இது பக்கத்துலயே ஒரு மரம் இருந்துச்சு, வேங்க மரம்.
தென்னை மரம் இருந்தது கீழே விழுந்து உடச்சுக்கிட்டு அவ்வளவு.
வேங்க மரம் ஆ பக்கத்துல இருந்தது தான் உளுந்து ரோட்ல இருந்தது கஜா புயல் அப்ப.
சாரு ஓடுறான் பாரு, சாரு ஓடுறான் பாரு.
எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. ஓ my God.
Hi.
Hi.
வெக்கமா இருக்கு எனக்கு.
இது வந்து மல்லிகைப்பூ செடி இருக்கு.
முட்டை வைக்காத. ஆனா
ஆமா, இது மொட்டு வைக்காது.
இந்த இலைய பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும்.
ஆ, எது இதையா?
அரைச்சி தண்ணியில போட்டு குடிச்சோம்னா.
இது வந்து விதை விழுந்து முளைச்சது தானே இது
இதுதான்
இது வந்து
கொய்யா கன்று.
இப்போ முடிச்சு சொல்லாமலே
தள்ளி போடு,
இது கனகாமரம்.
முடிச்சுட்டு
தள்ளி போட்டுக்கலாம். இதுதாங்க பப்புனு.
இதுதான் எங்க பப்புனு. இந்த பாருங்க கீர்த்தி, இந்த பாருங்க கீர்த்தி. ம், இதோ இதெல்லாம் ஒரு மல்லிகைப்பூ செடி. வா ஃப்ரண்ட்ல காட்டுறேன், இங்க வா.
கிளம்பணும்.
இங்க எலுமிச்சை மரம்.
ஒரு நிமிஷம்.
இங்கே நிறைய காய் இருக்கு.
டைம் என்னடா?
இந்த பாருங்க எலுமிச்சை பழம் மரம் குட்டி கா செடியா வச்சது.
டைம் என்ன?
அதுக்கப்புறம் இங்க செம்பருத்தி
கார் கார்
இதான் எங்க வீட்டு காரு.
தெரியும் உங்களுக்கு. இதோ கத்தாழை செடி வச்சிருக்கோம். இது மணி பிளான்ட். இது எங்க வீட்டு வாசப்படி. இது வந்து
எங்க கார்.
அக்காவோட நைட்டி.
இது வந்து எங்க வீட்டு பிள்ளையார்.
அரளிப்பூ செடி ரோஸ் கலரு. இது இங்கே ஃபுல்லாக மணி பிளான்ட் வச்சுருக்கோம்.
அது எங்க வீட்டு சொந்த வாக்கா.
அதுக்கப்புறம் இது வந்து மாதுளை செடி வந்து விதை போட்டு, விதை போடலை, அதுவே முளைச்சது.
இது எங்க சாமின்னு சொல்லு. இது எங்க சாமி.
இதுவுமே இங்கே பாருங்க பிள்ளையார், கையால் செஞ்ச பிள்ளையார்.
அது எங்க வீட்டுக்கு சொந்த வாக்கான்னு சொல்லு.
உங்ககிட்ட சொந்த வாக்கியா. இது வாசல்ல ஒரு செடி வச்சிருக்கோம். அந்த சைடு வச்சிருந்தா அது வந்து
குருவி கூடு இருக்கு.
இந்த சைடில் ஒன்று வச்சிருந்தது வந்து என்ன அடிச்சிச்சு ஏ
எங்க அப்பா ஏறி குதிச்சு உடச்சு விட்டாங்க. நிஜமாலேதான்.
நிறைய பாயெல்லாம் தொங்க கண்டுக்காதீங்க.
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. லைவ் முடிச்சுக்கலாமா? யாருமே இல்லை, பதிமூணு பேர் பார்க்குறாங்க.
ஆகா முடிக்காதீங்க.
ஏன்
சந்தோஷமா இருங்க. பாய். சந்தோஷமா இருங்க. உங்களை நான் அடிக்க போறேன்.
சொல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அழுத அழுவாதீங்க.
Okay bye.
பாய். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.
பக்கத்துல ஒரு ஹாய் எல்லாருக்கும், ஹாய், thank you, welcome. உங்க காலை வேணா அழுகுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஒரு லைக் மட்டும் போட்டுங்க.
லைக்.
எத்தனை பேர் லைக் போட்டிருக்காங்க?
ஏன்டா இப்படிலாம் பேசுற கால்?